The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாடு முதல்வர் mk stalin அவர்களுடைய Delhi பயணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா மாறி இருக்கு. அவருடைய இந்த பயணம் அரசியல் ரீதியிலும் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுதான் நம்ம வந்து இப்ப பார்க்க போறோம். ஏன்னா இப்போ சிஎம் கரெக்டா வந்திருக்கிறாரு. இப்ப நான் டெல்லியில இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு இல்லத்தில் இருந்துதான் இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு சிஎம் வந்திருக்கிறாரு. அவருக்கான அணிவகுப்பு மரியாதைகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நித்தி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக தான் சிஎம் டெல்லி வந்திருக்கிறாரு. இப்ப உங்களால பார்க்க முடியும், அந்த அணிவகுப்பு மரியாதைகளை அவரு ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியும். இதுல மிக முக்கியமான விஷயம் இவருடைய பயணம் ஏன் வந்து நடந்திருக்கு அப்படின்றதுதான். நித்தி ஆயோக் கூட்டம் பத்து தடவை நடந்திருக்கு. இப்ப நடக்கிறது பத்தாவது நித்தி ஆயோக் கூட்டம். இதுல கிட்டத்தட்ட மூன்று முறை இவரு கலந்துக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த முறை மட்டும் ஏன் கலந்துக்கிறாரு அப்படின்ற கேள்விதான் பிரதானமா எழக்கூடிய விஷயம். இது வரும் சட்டமன்ற தேர்தலை மனதில கொண்டு மிக முக்கியமான அரசியல் நகர்வுகளை வைக்கணும் அப்படின்றதுக்காக தான். அது என்ன அப்படின்னா, மத்திய பாஜக அரசு நிதி வழங்காம தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படின்றதுதான் திமுகவுடைய பிரதானமான குற்றச்சாட்டா இருந்துகிட்டே வந்துச்சு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போவும் அதைத்தான் அவங்க ரொம்ப வலுவாகவும் முன் வச்சாங்க. நமக்கு நினைவு இருக்கும், ஒரு ரூபாய் தமிழ்நாடு வரி கொடுக்கறாங்க அப்படின்னா வெறும் எட்டு பைசா தான் பாக்கியா திருப்பி வருது அப்படின்ற அந்த பிரச்சாரம் அப்படின்றது பெரிய அளவுல திமுகவுக்கு கை கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா கர்நாடகா, கேரளா மாதிரியான மற்ற மாநில அரசுகளும் அதை ஃபாலோ பண்ணாங்க. அதனால தேர்தல் அறுவடை அப்படின்றது எதிர்கட்சிகளுக்கு மிக சிறப்பாகவே அமைஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட இப்ப அதே ஃபார்முலாவை தான் இந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த பயணம் அப்படின்றது இருக்குது அப்படின்றது சொல்லப்படுது. ஏன்னா சிஎம் வராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே இது சம்பந்தமான தகவல்களை திரட்டணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர்கிட்ட பேசணும். ஏன் மூணு தடவை கலந்துக்காம இந்த தடவை கலந்துக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்கும் பொழுதுதான் நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இதுல இந்த நிதி வழங்காம இருக்கிறது, குறிப்பா கல்வி நிதி வழங்காம இருக்கிறது சம்பந்தமா ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க, அது நமக்கு தெரியும். அதே மாதிரி சென்னை ஹைகோர்ட்லயும் கட்டாய கல்வி நிதியை கூட மத்திய அரசு வழங்காம இருக்கிறாங்க அப்படின்றது சம்பந்தமா தனியா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. சோ நீதிமன்றங்கள்ல இப்படியான நிதி விவகாரத்துல மத்திய பாஜக அரசை கார்னர் பண்ணக்கூடிய வேலையை மிக சரியா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக அரசு அரசியல் ரீதியாகவும் அதை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முறை இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கு சிஎம் முடிவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன சொல்லுவாங்க, நாங்க ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை கொடுங்க அப்படின்றதுக்காக நாங்க லெட்டர்ஸ் எல்லாம் நாங்க எழுதணும், துறை ரீதியா எழுதியிருக்கிறோம், பிரதமருக்கு தனிப்பட்ட முறையில நானே கடிதம் எழுதியிருக்கிறேன், ஆனா எதுக்குமே நிதி வழங்கவே இல்லை மத்திய அரசு. அது மட்டும் இல்லாம இப்ப நான் நேர்லயே வந்திருக்கிறேன், ஆனாலும் இப்பவும் வழங்கல அவங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை தேர்தல் பிரச்சாரங்கள்ல அதிக அளவுல முன்வைக்கிறதுக்கான ஒரு துருப்பு சீட்டா இந்த பயணம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இது பாஜகவை கார்னர் செய்யறதுக்கான ஒரு திட்டமா மட்டும் இல்லாம பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சியான அதிமுகவையும் கார்னர் செய்யறதுக்கு பாருங்க, கூட்டணியில தான் இருக்கிறாங்க பாஜகவும் அதிமுகவும், ஆனாலும் கூட தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை பெற்று தரதுல இவங்க எந்த முயற்சியும் எடுக்கல அப்படின்ற விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்கான ஒரு தேர்தல் பிரச்சார வியூகமா தான் இந்த பயணம் அப்படின்றத திமுக தரப்புல இருந்து கட்டமைக்க இருக்கிறாங்க. இதுக்கான அடிப்படையான தளம் அப்படின்றதுதான் டெல்லிக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினுடைய வருகை அப்படின்றது பார்க்கப்படுது. பிரைம் மினிஸ்டரை பார்க்கறதுக்கு நேரம் கேட்டிருக்கிறாங்க. அதை கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி எப்படி இருந்தாலும் பிரைம் மினிஸ்டரை இந்த நிதி சார்ந்த விஷயங்கள்ல கார்னர் பண்ணதான் போறாங்க. ஒருவேளை கொடுத்தாங்கன்னா நேர்ல பார்த்து கூட வலியுறுத்தணும், ஆனாலும் நிதி கிடைக்கல. ஒருவேளை கொடுக்கலன்னா பாருங்க, நிதி கேட்கிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு சந்திக்கிறதுக்கு நேரம் கூட கொடுக்கல. சோ எப்படி பார்த்தாலும் பாஜகவை கார்னர் பண்ணணும் அப்படின்றதுக்கான மிக அடிப்படையான விஷயமா தான் இந்த பயணம் அப்படின்றது இருக்கு. இவங்களுடைய இந்த வியூகம் தேர்தல் களத்துல எப்படி பலனளிக்க போகுது, எப்படி எதிரொலிக்க போகுது அப்படின்றதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். தமிழ்நாடு சிஎம் உடைய இந்த டெல்லி வருகை பத்தி இன்னும் நிறைய நிறைய தகவல்கள் இருக்கு. அதை பத்தின விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்களா தொடர்ச்சியா நம்ம பார்க்க தான் போறோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் அந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ சிஎம் உடைய வருகை எப்படி இருக்குது, ஏது இருக்கு அப்படின்றது மட்டும்தான் நீங்க பெரும்பாலும் ஊடகங்கள்ல பார்க்க முடியும். ஆனா அதுக்கான உள் காரணம் என்ன இருக்கு அப்படின்றத தமிழ் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்காகலாம் தான் அந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான காரணங்களுக்காகத்தான் நான் அந்த சேனலே ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.